Hi beautiful people, Sethupathi, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். காலையில் டீ கடை உங்களுக்கு நான் எப்போ சொல்லியிருக்கேன், நான் எப்போவும் காலையில் டெய்லி பேசுகிற கண்டென்ட்டு வந்து டீ கடையில் இருந்து தான் எடுப்பேன். அப்புறம் ஏதோ புக்ஸில் கிக்ஸில் படித்து சொல்வேன். காலைல எனக்கு தெரிஞ்சவன் தான் அவன் ஒருத்தன் என்னை பிடிச்சிக்கினான். ஆமாம் ஆமாம், அப்படியே வீடியோ போடுற, ஆமாம், உன்ன மாதிரி நான் எப்படி அறிவாளி ஆகிறது அப்படின்னா, எப்படா நீ என்னை அறிவாளின்னு முடிவு பண்ண அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, நான் நல்லா பேசுகிறேன் அப்படின்னு. ஆ சரி, நீ அறிவாளியா அறிவாளி இல்லையா? அதான் நானே சொன்னேனே, உன்ன மாதிரி அறிவாளியாக நானும் மாறணும்னு. நீ எங்கே இருக்கிற, எங்கே தங்கி இருக்கிற, வீட்லையா, ரோட்லையா, கோயில்லையா, குளத்துலையா அப்படின்னு. வீட்டில் தான், எல்லாரையும் போல் தான். அப்போ நீ ஒரு காலத்துலேயும் நீ அறிவாளி ஆக முடியாது. ஏன்னா வீட்டில், ரோட்டில், இந்த சமூகத்தில், அது இந்த நாட்டில், அதுவும் இந்தியாவில், இந்த உலகத்தில் நீ எப்படிடா நீ வந்து அவங்க கூட இருக்கும்பொழுது நீ அறிவாளியாக, நீ அறிவாளியாக இருக்கணும்னா இவர்களையெல்லாம் அத்து விட்டுட்டு தனிமையில் வர வேண்டும். இப்போ ஜான் மாஸ்டர் எங்கே இருக்க? நீயும் உன் வீட்டில் தான் இருக்கிற, பைத்தியக்காரன் நான் வீட்டில் இருக்கிறேன், பட் எல்லாரையும் அத்து விட்டேன். ஆமாம், நான் யார்கிட்டயா என் வீட்டில் பேசுகிறேன்னா வீடியோவில் பேசுகிறோம், அது வேறு, புஸ்தகம் படிக்கிறோம் அது வேறு. பட் வேறு யார்கிட்டயாவது ஒரு நாளைக்கு ஒரு தண்ணி பச்சை தண்ணி வேணும்னா கூட நான் தான் போய் மோந்து குடிச்சிக்கிறேன். சம்டைம்ஸ் அவங்க எடுத்து வைக்கிறாங்க, குடிக்கிறேன். பட் பேசுகிறேன்னா பேச மாட்டேன். ஏய், because ஊ எட்டுல நீ இருக்கிற இடத்துல, போகிற இடத்துல, வர இடத்துல நீ பார்க்குற எல்லாருமே மென்டல்ஸு, முட்டாள்ஸு, பைத்தியம். அவங்கக்கிட்ட நீ பேசவே முடியாது. நீ எதை சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது, நீ அவங்க கூட கமிட்மெண்ட் வச்சுக்க கூடாது. நீ ஒரு அறிவாளியாக ஆக வேண்டுமே என்றால், இப்போ பன்னிக்குது, பன்னி கூட நீ சேருவியா? சரி விட்டுரு, பன்னி மாடு கீடு ஆடு கீடு எல்லாம் உதாரணம் காட்ட வேணாம். சாக்கடையில் போய் படுத்துப்பியா? இல்லைல்ல. அப்போ நம்ம கூவம் என்ற மிகப்பெரிய சாக்கடையில் தானடா இங்கே வாழ்கிறோம். இப்போ டீ கடையில் ஒருத்தனை பார்த்தேன், அவன் என்ன சொன்னான், எதை பற்றி பேசினான்? 50 வருஷத்துக்கு முன்னால் செத்து போனவனை பற்றிலாம் பேசினுக்கிறான். அவன் பொண்டாட்டி நாளைக்கோ நாளன்னைக்கே சாவ போகுது, அதை பற்றி பேச மாட்டேங்கிறான். அவன் புள்ள ஊர் மேயுது, அதை பற்றி அவன் பேசலை. அவன் பொண்ணு செம்மையாக மேயுது, அதை பற்றி அவன் பேசலை. 50 வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை பற்றி பேசிக்கின்னு இந்த காலங்களில் 1000 ஜென்மானாலும் நீ வந்து அறிவாளி ஆக முடியாது. இன்னொருத்தன் பேசுகிறத கேட்டுனுக்கிறது, நான் பேசுகிறத கேட்டுனுக்கிறேன், நீ எங்கேருந்துடா உருப்பிடுவ? நான் பேசுகிறத நீ கேட்கலாமா? நீ பேசு, நீ பேசுவதை பிறர் கேட்க வை. அப்படி கேட்குறான் பாரு, அவனும் முட்டாள் தான். ஆக இந்த உலகத்தில் இருக்கிறவன் என் முதல் கொண்டு எல்லோரும் முட்டாள்.